எல்லாம் கீர்த்தி பாண்டியனை கல்யாணம் செஞ்ச நேரம் அசோக் செல்வனுக்கு இடியாய் விழுந்த செய்தி. தமிழ் திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்து சூதுகவ்வும், பீட்சா 2 என்று தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்து அதன் பிறகு தெகிடி என்ற திரைப்படத்தின் மூலம் பிரபலமான நடிகராக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர்தான் நடிகர் அசோக் செல்வன். இவர் நடித்த ஓமை கடவுளே திரைப்படம் தனித்துவமான கதையை கொண்டிருந்ததால் ரசிகர்கள் மத்தியில் இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பையும் பெற்று வந்தது. இந்த நிலையில் இவர் நடிக்கும் திரைப்படங்கள் அனைத்துமே வித்தியாசமான கதைகளை கொண்டிருப்பதால் இவருக்கு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து நடிகர் அசோக் செல்வன் நீண்ட நாட்களாக காதலித்து வந்த கீர்த்தி பாண்டியனை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணம் தமிழ் முறைப்படி மிகவும் அழகாக நடைபெற்று முடிந்தது. ஆரம்பத்தில் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த அசோக் செல்வன் தற்பொழுது தொடர்ச்சியாக பல விமர்சனங்களுக்கு ஆளாகி வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அசோக் செல்வன் குறித்து தவறான கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் தற்பொழுது அசோக் செல்வன் எமக்கு தொழில் ரொமான்ஸ் என்ற திரைப்படத்தில் நடித்து வந்தார். இந்த திரைப்படத்தில் அசோக் செல்வனுடன் சேர்ந்து அவந்திகா மிஸ்ரா, MS Bhaskar மற்றும் ஊர்வசி போன்ற பல நடிகர்கள் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தை பாலாஜி கேசவன் என்ற புதிய இயக்குனர் தான் இயக்கியுள்ளார். மேலும் இந்த திரைப்படத்தை திருமலை தயாரித்துள்ளார். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற நிலையில் இந்த நிகழ்ச்சியில் அசோக் செல்வன் மற்றும் திரைப்படத்தின் ஹீரோயின் அவந்திகா கலந்து கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து திரைப்படத்தின் தயாரிப்பாளர் திருமலை கூறியதாவது, இந்த திரைப்படத்தில் நடித்துள்ள அசோக் செல்வன் கூட ஒரு திரைப்படத்தை தயாரித்துள்ளார் என்றும் ஒரு தயாரிப்பாளரின் பிரச்சனை என்னவென்று அவருக்கு நன்றாகவே தெரியும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் 2 கோடி வரை சம்பளம் வாங்கும் நிலை உருவாகி இருப்பது தனக்கு சந்தோஷம் என்று கூறியதோடு தயாரிப்பாளரும் இயக்குனரும் இல்லை என்றால் எந்த நடிகையும் நடிகரும் கிடையாது என்றும் கூறியுள்ளார். மேலும் ரஜினி, கமல், விஜய் என முன்னணி நடிகர்களாக இருப்பவர்கள் கூட திரைப்படத்தின் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு வருகின்றனர். ஆனால் அசோக் செல்வன் திரைப்படத்தின் ப்ரமோஷன் விழாவில் கூட கலந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார். இந்த திரைப்படம் வெற்றி பெற்ற பிறகு இதை காண்பித்து அதிக அளவில் சம்பளமாக கூடியவர் நடிகர்தான். எப்போதும் நடிகர்கள் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். ஆனால் யாரும் அப்படி இருப்பதில்லை என்ற வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெப்சி தலைவர் RK Selvamani கூறுகையில், ஒரு படம் வெற்றி அடைந்த பிறகு அதில் 80% லாபத்தை நடிகர் நடிகைகள் தான் எடுத்துக்கொள்கின்றனர். எனவே ஒரு படத்தில் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் அப்படத்திற்கு நடக்கும் விழாக்களில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய படத்தின் ப்ரமோஷன் விழாக்களில் கலந்து கொள்ளாத நடிகர் மற்றும் நடிகைகளை வைத்து எந்த ஒரு படமுமே நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று அனைத்து தயாரிப்பாளர்களும் ஒன்றாக கூறினால் நன்றாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். இது குறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி அசோக் செல்வனுக்கு எதிராக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆரம்பத்தில் நல்ல நடிகர், சரியாக விழாக்களில் கலந்து கொள்வார் என அசோக் செல்வனை பற்றி விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் இப்பொழுது குறிப்பாக திருமணத்திற்கு பிறகுதான் அவர் சரியாக விழாக்களில் கலந்து கொள்வதில்லை எனவும் வேறு சினிமா விமர்சகர்களால் கூறப்படுகின்றன.